அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எங்களுடைய சகோதரி கௌசல்யா அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிஞ்சவரை நான் சொல்கின்ற கருத்துக்களில் பிழைகள் இருந்தாலும் நீங்கள் சுட்டி காட்டலாம். தேவையில்லாத கருத்துக்கள், அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். முடிஞ்சவரை தவிர்த்துக் கொள்ளுங்க. ஏன்னா பொது வழிகளில் நீங்கள் பகிர்கின்ற அநாகரிகமான வார்த்தைகள் உங்களைத்தான் அவமானமாக மற்றவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். தங்கை கௌசல்யா இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு பகிர்வு பகிர்ந்திருந்தேன். ஆனால் அண்மையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தங்கை கௌசல்யா பற்றி ஒரு விடயத்தை வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது தான் எவ்வளவு திட்டினாலும், எவ்வளவு பேசினாலும், என்ன அடித்தாலும் தன்னை வந்து கோவித்து கொள்ளாத ஒரு சகோதரி அப்படி என்று சொன்னால் சகோதரி கௌசல்யா அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் கொடுத்தி தன்னோடு இப்படி ஒரு சகோதரமாக பழகுவார்களா அப்படி என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்ற நிலையில சகோதரி கௌசல்யா ஒவ்வொரு விஷயங்களிலும் தன்னை வந்து கடிந்து கொள்ளாமல் தன்னோடு பயணிக்கின்ற விஷயம் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்தார். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லைவ் வீடியோவில். உண்மையில் சகோதரி கௌசல்யா அப்படின்றவங்க கிட்டத்தட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு நீண்ட காலமாக பயணித்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு வருடங்கள் மேலாக பயணித்து கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவோ அநாகரிகமான வார்த்தைகள், எவ்வளவோ அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள், யார் என்ன சொன்னாலும் எல்லாத்தையுமே கடந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு இந்த அரசியல் பயணத்தில் ஒரு விடிவுக்காக அல்ல தமிழ் மக்களுக்காக தன்னுடைய குரலை கொடுத்து கொண்டு தன்னுடைய முழு அர்ப்பணிப்பையும் கொடுத்து கொண்டு பயணிக்கின்ற ஒரு சகோதரி தங்கை கௌசல்யா. தன்னுடைய எதிர்கால லட்சியமாக நீதிபதி கனவையும் துறந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு அரசியல் பயணத்தில் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கிறாரு. எவ்வளவோ அவச்சொற்கள், கேவலமான வார்த்தை பிரயோகங்கள், எங்களுடைய மக்களுடைய வாழ்நாளில் எந்த ஒரு பெண் பிள்ளைகளும் கேட்க முடியாத வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட சகோதரி மீது ஒரு சில வன்மம் படைத்தவர்கள் திணித்த விஷயங்கள், அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது இருக்கின்ற வன்மத்தை சகோதரி கௌசல்யா மீது காட்டிய மனிதர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் பலருக்கும் இங்கே கிடைக்காத ஒரு உறவு அப்படின்னு சொல்லி சொன்னால், சொந்த சகோதரமாக இருந்தாலும் சொந்த சகோதரங்கள் கூட, சகோதர சகோதரிகள் கூட சில நேரங்களில் காலை வாரி விட்டு போய்விடுவார்கள். ஆனால் அதையும் கடந்து யாரோ என்று தெரியாத ஒரு நபருக்காக, ஒரு வழக்குக்காக வந்ததன் விளைவாக, ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய வந்த ஒருவருக்காக தன்னால் முடிஞ்சவரை தான் வந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இன்று வரை குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற, தோளோடு தோள் நிற்கின்ற அந்த சகோதரி கௌசல்யா. எப்பவுமே வந்து ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு சுய லாபத்துக்காகத்தான் இன்னொருவரோடு சேர்ந்து பயணிப்பார்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு ஒருவர் பயணிக்கிறார்கள் அல்ல அவர்களோடு சேர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால், யாராக இருந்தாலும் தங்களுடைய சுய லாபத்துக்காக, தங்களுடைய சுய விளம்பரத்துக்காக, தாங்கள் பிரபல்யமாவதற்காகத்தான் அநேகமான ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து நின்றார்கள். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது கண்ட தவறுகள், பிழைகள் அல்லது வந்து அவர்கள் செய்கிற நடவடிக்கைகள் இருக்கிற சந்தேகங்கள் காரணமாக டாக்டர் அர்ச்சுனாவால் விலக்கப்பட்டவர்கள், தாங்களாக விலகி சென்றவர்கள், இப்படி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலகி சென்றமை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்று வரை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து விலகாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த விதமான டாக்டர் அர்ச்சுனாவோடு ஒத்துப்போகின்ற ஒரு நபராக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவின் தங்கையாக, தமிழர்களினுடைய அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை நேசிப்பவர்களுடைய ஒரு சகோதரியாக இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகோதரி கௌசல்யா அவர்களை தான் சாரும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சகோதரி கௌசல்யா இன்று வரை ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் வந்து தோளோடு தோள் கொடுப்பது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து தனிப்பட்ட ரீதியாக, அரசியல் ரீதியாக அல்லது பொது வழிகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் அந்த நேரத்தில் வந்து இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் இப்படி டீல் பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து இப்படி பொது வழியில் பேசுங்க, இதை இப்படித்தான் கதைக்க வேண்டும், இப்படி எல்லா விஷயங்களையுமே வந்து ஒவ்வொரு நாளுமே டாக்டர் அர்ச்சுனா வழி நடத்துகின்ற ஒரு சகோதரியாக தங்கை கௌசல்யா இருக்கிறாங்க. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அண்மையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயம் சம்பந்தமாக சிஐடி, அதாவது வந்து சிஐடிக்கு போகின்ற பொழுது அங்கே வந்து சகோதரி கௌசல்யா ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். உங்களை வந்து அவர்கள் கைது செய்வதற்காக அல்லது உங்களை வழக்கு தாக்கல் செய்வதற்காக அரசாங்க சேவைகளுக்கு இடையூறு விளைவிக்கிறது சம்பந்தமாக உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வேளையில் நீங்கள் அங்கே போய் கதைக்கின்ற வார்த்தைகள் அல்லது விஷயங்களை வந்து அவதானமாக கதைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக டாக்டர் அர்ச்சுனா ஒரு பொது வெளி அல்லது அவருடைய சமூக வலைத்தளத்தில் சொல்லியிருந்தார். ஒரு சட்டம் என்ன சொல்கிறது என்பதை தாண்டி ஒரு தமிழ் மக்களுக்காக பொது வழியில் கதைக்கின்ற பொழுது என்ன பிரச்சனைகள் வருகிறது, ஒரு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஒரு பிரச்சனைக்காக அவரை அழைக்கிறார்கள் அல்லது அவர் மீது ஒரு வீண்பலி சுமத்த போகிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து எப்படி காப்பாற்றுவது அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை எப்படி காப்பாற்றுவது அப்படின்ற விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னால் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து சட்டங்கள் அல்லது அது சம்பந்தமான விஷயங்கள் தெரியாமல் நடந்த விஷயங்களெல்லாம் இந்த அந்த கிட்டத்தட்ட 25 வழக்குகள் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது இருக்கிறது. அதனால் இப்போ வந்து அந்த வழக்குகளில் இருந்து டாக்டர் அர்ச்சுனா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக முழு சட்டங்களையும் வந்து அக்குவேறு ஆணிவேராக படித்து அதனை வந்து டாக்டர் அர்ச்சனா வழிநடத்துகின்ற ஒரு தேவதை சகோதரி கௌசல்யா. இன்னொரு விஷயம், இந்த மக்கள் பிரச்சனை அப்படின்ற வருகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் வந்து என்னென்ன ரீதியாக சட்ட ரீதியாக போகலாம், இந்த மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி வழி நடத்துவது, மக்களுடைய பிரச்சனைகளுக்குள் இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு, இதனை வந்து எங்கெங்கே வந்து போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களுக்கும் வந்து சட்ட ரீதியாக எப்படி போகணும் என்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து திறம்பட வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பெருமையும் வந்து சகோதரி கௌசல்யாவை சாரும். ஏன்னு சொன்னால் இப்போ டாக்டர் அர்ச்சனாவை பொறுத்தவரை அவருக்கு வந்து இந்த சட்டங்கள் தெரியாவிட்டாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்களை வந்து இந்த சட்டங்களுக்கு ஊடாக போங்க அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து சகோதரி கௌசல்யா தான் வந்து அதனை வந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவர் வேணும்னு சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையை டாக்டர் அர்ச்சனாவினுடைய சாவகச்சேரி வழக்கு முடிந்ததுக்கு அப்புறமாக அல்லது அந்த வழக்கிலிருந்து அவர் வெளிவந்ததுக்கு அப்புறமாக அவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது டாக்டர் அர்ச்சனாவோட வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம், நான் வந்து உங்களோட இது நான் பயணிக்கவில்லை, நீங்கள் வந்து வேற ஒரு லோயர் அதாவது வந்து சட்டத்தரணியை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு விலத்தி போயிருக்கலாம். ஆனால் இன்று வரை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து துணையாக நிற்கிறது வந்து சகோதரி கௌசல்யா. இந்த அவப்பெயர்கள் அவ சொற்கள் வருகின்ற பொழுது அவருடைய சகோதரர்களோ தாயாய் தந்தையரோ அல்லது வந்து அவருடைய உறவினர்களோ வந்து அவரை வந்து டாக்டர் அர்ச்சனாவுக்கு இனி வந்து உதவி செய்ய வேண்டாம், உன்னுடைய வழியை பாரு அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சனாவிடம் வந்து பிரித்திருக்கலாம். அவர்கள் எல்லாருமே ஒரு புரிந்துணர்வோடு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை நம்பி சகோதரி கௌசல்யா எப்படியாவது ஒரு வழியில வந்து அரசியல் வழியில வந்து பயணிக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவருக்கான பாதையை காட்டுவது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து இந்த தமிழ் மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு அரசியல் வாழ்க்கையில எதிர்காலத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடப்பதற்காக உதவி பண்ணுவார், உதவி புரிவார் அப்படின்ற நம்பிக்கையில இன்று வரை அந்த பெற்றோரும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கதைக்காம டாக்டர் அர்ச்சனாவோடு சகோதரி கௌசல்யா பயணிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை இப்போ டாக்டர் அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயம், இப்போ உறவினர்கள் எல்லாருமே வந்து சகோதரி கௌசல்யா வந்து சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்து வெளியில் வாங்கோ, நீங்கள் டாக்டர் அர்ச்சனாவோட பயணிக்க வேண்டாம், உங்களோட வேலையை பார்த்துக்கணும், உங்களோட வேலையை பாருங்கன்னு சொல்லி கௌசல்யா சொல்லியிருக்கலாம். உங்களுடைய சட்டத்தரணி தொழிலை பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் அது மட்டுமில்ல, இந்த ஒவ்வொரு அவசொற்கள் அவ பெயர்கள் வருகின்ற பொழுதும் டாக்டர் அர்ச்சனா மீது இருக்கின்ற அந்த வன்மம் காரணமாக அதை வந்து சகோதரி கௌசல்யா மீது கக்குகின்ற பொழுது அந்த சகோதரிக்கு வந்து மன ரீதியாக இவ்வளவு பாதிப்புகள் வரும். யாருமே வந்து தன்னுடைய மனைவி, தன்னுடைய சகோதரி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய தாய் தந்தையை வந்து இழி சொற்கள் வந்து இப்போ பாவிப்பதில்லை. ஆனால் இன்னொரு பெண் மீது உடனடியாக வந்து இழி சொற்களை வந்து பாவிக்கிறார்கள். இந்த இழி சொற்களின் காரணமாக மற்ற பெண்ணும் வந்து தன்னுடைய குடும்ப உறவு தானே அல்லது தன்னுடைய குடும்ப உறவு போல அந்த மற்ற பெண்களையும் வந்து பார்க்கிறது இல்லை. நிறைய இடங்கள்லாம் நிறைய பேர் இப்படியான நேரங்கள் அந்த சகோதரியினுடைய மனசு உடைந்திருந்தாலும், உடைஞ்சே வந்து உடைவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இன்று வரை இந்த டாக்டர் அர்ச்சனாவோட பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாகிவிட்டது. இது என்னுடைய ரெண்டாவது வீடியோ. இந்த வேளையில் அந்த சகோதரிக்கு நன்றி சொல்லி ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு ஆசையில் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.